நல்ல தண்ணி பதினஞ்சு நாளைக்கு உப்பு தண்ணி என்ன பண்ண முடியும்? உப்பு தண்ணி பதினஞ்சு நாளைக்கு வச்சிருந்தேன். இல்ல லட்டுன்னு கொத்துறா, துணி துவைக்கிறதா, என்ன பண்ண முடியுங்க கேக்குறாங்க. நல்ல தண்ணி ஊத்த முடியுமா? வாங்கி ஊத்துங்கிறாங்க, வாங்கி ஊத்துறாங்க. இருக்கிறவங்க வாங்கி ஊத்துறாங்க, இல்லாத என்ன பண்ணுவாங்க? இல்லாத கூலி போற என்ன பண்ணுவாங்க? தண்ணிக்கு எங்களுக்கு தண்ணி வேணும். தண்ணி வராத எங்களுக்கு முடிவு கிடையாதுங்க. தண்ணி வேணும், தண்ணி வேணுங்க, தண்ணி வேணுங்க, தண்ணி வேணுங்க.
அதிகாரி இவர் சட்டப்படி கொட்டவே இல்லைங்க. ஏய், இவங்க லூஸ் பண்ண சரியா கேளுங்க. ஆ, ஏன் சட்ட சட்டம்
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சின்னூர் பிரிவு பொள்ளாச்சி சாலையில் திடீரென இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து விரைந்து வந்த ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பதாகவும் இப்பகுதியில் உள்ள தார் சாலைகளை சீரமைத்து தருவதாகவும் உறுதியளித்ததைத் தொடர்ந்து உடனடியாக வேலை பணிகளையும் துவக்கியதால் தற்காலிகமாக போராட்டம் கைவிடப்பட்டது.
ஒரு பைப்புல இருபத்தஞ்சு குடம் வருதுங்க. ஒரு நாளைக்கு பத்து பார்த்தாங்க, ஒரு குடம் வேணும் தண்ணி. எப்ப கேட்டாலும் மோட்டர் ரிப்பேர்.
சார், நாங்க இல்ல, பொதுமக்கள் நம்ம போனா ஒரு இல்ல புரியுதுங்க. இப்ப வீடியோ வர்றாருங்க,
அதிகாரிகள் மட்டும் வர சொல்லுங்க.
வீடியோ வந்துருவாருங்க. நாங்க நாங்க இங்கதான் இருப்போங்க சார். இல்ல, நாங்க நாங்க முடிச்சு கொடுத்துட்டு தான் போவோம்.
இருந்து முடிச்சு கொடுத்துட்டு போறோம் கொஞ்சம்.
அது ஏன்னா இப்ப நம்ம வந்து நம்மளும் ஒரு பொதுமக்களா இருக்கிறோம்.
கொஞ்சம் எல்லாம் எல்லாம் மக்கள் எல்லாம்
இல்லைங்க, இப்ப வீடியோ வர்றாருங்க.
நாங்க இருந்து முடிச்சு கொடுத்துட்டு போறோம், இருங்க.
நம்ம அடுத்தவங்களுக்கு
அதாங்க சார், இப்ப நாங்க இங்க வெயிட் பண்றோம் சார். அதிகாரி வரலைன்னா அப்புறம் நீங்க வந்து நீங்க சொல்றதை கட்டுப்படுறாங்க.
தீரவே மாட்டேங்குது.
வந்துட்டு இருக்காங்க.
அவங்க முடிச்சு கொடுத்து போயிடுவாங்க.
காலையில எட்டு மணில இருந்து உட்காந்துக்கிறோம் சார். இது வந்து பயங்கரமான பிரச்சனைங்க. நாலு மாசம் தண்ணி ரெடி பண்ண மாட்டேங்கிறாங்க.
இல்லைங்க சார், இப்ப
இப்ப என்னங்க சார் நிர்வாகம் நடக்குது சொல்லுங்க?
இது ரெண்டாவது டைம் ஆச்சு
நாங்கெல்லாம் முடியாம அல்ல பார்க்க கலெக்டர்ல இருந்து அல்ல பெட்டிஷன்.
சார். முதலமைச்சர் வரைக்கும் அனுப்பிச்சிருக்கீங்க சார். இப்போ சார் முதலமைச்சர் வரைக்கும் அனுப்பிச்சிட்டோம். அத்தனை பேர்த்துக்குமே கலெக்டர், முதலமைச்சர் எல்லாத்துக்கும்.